பெற்ற மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண உற்சவம் கோலாகலமாக நடைபெற்றது வடக்கு மேற்கு அடி வீதியில் வேத மந்திரங்களுடன் நடைபெற்ற திருக்கல்யாண விழாவில் கலந்து கொண்ட புதுமண தம்பதிகளுக்கு தாலிக்கையிலும் குங்குமம் வழங்கப்பட்டது सके ये जावा है सुगंधिम वस्ती वर्धन गुरुवार रुकमि वा बंधनान मृत्यु और मुक्ति अमाम्रदाते गौमिरण्यवन्ना तो भरीनीम लक्ष्मी जातवेदो मावाहा तामा बिना प्रबोधिनी செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க